அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, உங்கள் ஜாதகத்தில் வருமானம் சூப்பரா சுமாரா அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசலாம். வருமானம் அப்படிங்கிறது ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். தனி நபருக்கே முக்கியமான விஷயம். வருமானம் இல்லைன்னா வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அப்ப வருமானம் அப்படிங்கிறது குடும்பம் நடத்துறதுக்கு போதுமானதா இருக்கா, இல்ல அதிகமா வருமானம் இருக்கா, இல்ல வருமானமே இல்லையா, இதெல்லாம் நம்ம எப்படி டிசைன் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டாம் பாவம் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய பொருள் வரும் வழியை சொல்லும். குடும்பம், தனம், வாக்கு, இதை குறிக்கக்கூடியது ரெண்டாம் பாவம். அப்போ ஒரு மனிதனுக்கு வருமானம் நிரந்தரமா இருக்கு, பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறதுக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ அல்லது மூல திரிகோண வீட்லேயோ அல்லது ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறதோ ரொம்ப வலிமை வாய்ந்த அமைப்பு. இந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்படக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அப்போ ஒரு மனிதனுக்கு வருமானம் முக்கியமா நம்ம கால்குலேட் பண்றப்போ வருமானம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்தை குறிக்கிறதுனால அந்த ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படக்கூடாது. பாதிப்புனா எப்படி சார் அப்படின்னா, அந்த ரெண்டாம் பாவங்கிறது நீச, அதாவது ரெண்டாம் பாவ அதிபதி நீசமாகக்கூடாது, வக்ரமாகக்கூடாது, இந்த ரெண்டாம் இடம் திதிசூன்யமா இருக்கக்கூடாது, ரெண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ ரெண்டாம் பாவம் கெடுறதுங்கிறது அந்த பாவம் வந்து திதிசூன்யமாகவோ பாவ கிரகங்கள் சேர்க்கையோ அல்லது பாவ கிரகங்கள் தொடர்போ இருந்தா அந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாம் பாவ அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். நல்ல நிலைமைனா ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், நட்பு வீட்டுல ரெண்டாம் பாவத்தை ரெண்டாம் இடமே பார்க்கறது அப்படிங்கிறது வலு சேர்ந்த அமைப்பு. அப்போ ரெண்டாம் அதிபதி கூட ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் சேராம இருக்கிறது அது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாம ரெண்டாம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், சாரம் கொடுத்தவரும் நல்லா இருக்கணும். இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு ஒரு முப்பத்தி மூணு மார்க் போடுங்க, ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் முப்பத்தி மூணு மார்க் போடுங்க, ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவருக்கு ஒரு முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு போடுங்க. மொத்தத்திலே வந்து தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான் நம்ம போட முடியும். எப்படி? வீடு கொடுத்தவருக்கு முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு, சாரம் கொடுத்தவருக்கு முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு, ரெண்டாம் அதிபதியோட நிலை முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு, மொத்தம் தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ். இந்த மூணு கான்செப்ட்ல மூணு பேருமே நல்லா இருந்துட்டா அந்த நபருக்கு நிச்சயமா வருமானங்கிறது கான்கிரீட்டா கான்பிடண்டா வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம்.
இந்த மூணு பேர்த்துல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதை பொறுத்து ஜாதகருடைய வருமானம் இருக்கும். மூணு பேருமே நல்லா இருந்தா வருமானம் பிரமாதமா இருக்கும். ரெண்டு பேர் நல்லா இருக்காங்க, ஒருத்தர் கெட்டு போயிட்டாங்கன்னா அறுபத்தாறு புள்ளி அறுபத்தாறு பர்சன்டேஜ் வருமானம் வந்துகிட்டு இருக்கும். ஒருத்தர் மட்டும்தான் நல்லா இருக்காருன்னா முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் மட்டும்தான் ஜாதகருடைய வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூணு பேரையும் பாதிக்கப்பட்டா சொல்லவே வேணாம், அந்த ஆளு வேலை வெட்டி இல்லாம தான் அந்த ஜாதகர் இருப்பார். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இது மட்டும் இல்லாம ரெண்டாம் அதிபதியோட சுபகிரகங்கள் சேர்ந்தா வருமானம் அது ஒரு மாதிரி வரும். ரெண்டாம் அதிபதியோட பாவ கிரகங்கள் சேர்ந்தா அது ஒரு மாதிரி வரும். அப்போ நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு பாவம் கெடாமல் இருந்து ஒரு பாவாதிபதியும் கெடாமல் இருந்து அந்த பாவத்துக்கும் அந்த பாவாதிபதிக்கோ சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் நீதியான முறையில், நேர்மையான முறையில், நல்ல முறையில் வருமானம் சம்பாதித்து உயர்தரமான வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். பாவகிரக சேர்க்கை, பாவகிரக தொடர்பு வந்தா பணம் மட்டும்தான் குறிக்கோள், அது வரக்கூடிய வழி எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு அந்த ஜாதகர் போயிடுவார். இதை தப்பு ரைட்னு நம்ம சொல்ல முடியாது. கிரகங்கள் தங்களுடைய கடமைகளை செய்யும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்ப ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், பாவாதிபதி நல்லா இருக்கணும், பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும், அந்த பாவாதிபதியோட சேர்ந்த கிரகம் என்ன, பார்த்த கிரகம் என்ன, இதை பொறுத்து ஒரு மனிதனுடைய பணம் சம்பாதிக்கும் கெப்பாசிட்டி இருக்கும் அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சில பேர்த்துக்கு ரெண்டாம் அதிபதியே யோகியா இருப்பாரு, ரெண்டாம் அதிபதியே கரண அதிபதியாக இருப்பார். அப்ப இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை தரத்துல பணம் காசு வர்றது மிகப்பெரிய மேன்மையை தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடிப்படையா பாவம், பாவாதிபதி, வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர் பாதிப்பு இல்லாமல் இருந்தாலே அந்த பாவம் சிறப்பாக இயங்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப ரெண்டாம் பாவத்துக்கு வருமானத்தை நம்ம பார்க்கறதுக்கு இத்தனை விஷயத்தையும் பரிசீலனை செய்து பார்த்தால் அனைத்து விஷயங்களும் நன்றாக இருந்தால் ஜாதகருடைய வருமானம் சூப்பராக இருக்கும். எத்தனை சதவீதம் வலிமையாக இருக்கிறதோ அதை பொறுத்து ஜாதகருடைய வருமானம் இருக்கும் என்பதுதான் இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். நன்றி, வணக்கம்.